வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம 6 to 8 month baby food தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ராகி பால் எடுத்து கூழ் செய்கிறது. ராகி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு அதே தண்ணி ஆட் பண்ணி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நைஸாக அரைக்கக்கூடாது. இதுதான் பேபிக்கு ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் ஃபுட்டு. அதனால் கொர கொரப்பாக அரைச்சி பாலை மட்டும் நல்லா 2 டைம் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபில்ட்ரு பண்ணி எடுத்ததை அடுப்பில் வச்சு நல்லா காய்ச்சி கஞ்சி பதம் வர அளவுக்கு நல்லா காய வைங்க. கஞ்சி பதம் வந்ததும் ஒரு பவுலுக்கு வெது வெதுன்னு ஆற்றி சேஞ்ச் பண்ணி சால்ட் ஆட் பண்ணாமல் கொடுங்க. குழந்தைங்க சால்ட் ஆட் பண்ணாமல் வெது வெதுன்னு கொடுத்தா தாராளமாக சாப்பிட்டுக்குவாங்க. ஆற வச்சா தான் குழந்தைங்களுக்கு ஒரு மாதிரி கொமட்டிட்டு வரும். அதனால் நீங்கள் சால்ட் ஆட் பண்ணாமல் வெது வெதுன்னு கொடுத்தா அவங்க சாப்பிட்டுக்குவாங்க. ஃபஸ்ட் டைம் கொடுக்குறதால எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிடுவாங்க. அதனால் நம்ம நிறைய சாப்பிட்ணுன்னு நினைக்கக்கூடாது. அதே சமயம் போட்டு புஷ் பண்ணக்கூடாது. அவங்க கொஞ்சம் சாப்பிட்டு விட்டுட்டாங்கன்னா விட்டுடுங்க. ஒரு 4 வாய் சாப்பிட்டு விட்டால் கூட விட்டுடுங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைம் கொடுக்குறதால அப்படி தான் சாப்பிடுவாங்க. அப்புறம் போக போக பழகிடும். செகண்ட் ஒன் வந்து சம்பா கோதுமையில் பால் எடுத்து பண்ணுறது. இங்கே வந்து முழு கோதுமை கிடைக்கல, எனக்கு குருணை தான் கிடச்சிது பெங்களூரில். அதனால் சம்பா குருணையை எடுத்து நான் ஊற வைக்காமல் அப்படியே கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கினேன். உங்களுக்கு சம்பா கோதுமை முழுசாக கிடச்சிச்சின்னா அதை நாங்கள் ஃபுல் நைட்டு ஊற வச்சு பால் எடுப்போம். அந்த மாதிரி நீங்களும் ஃபுல் நைட்டு ஊற வச்சு எடுங்க. அப்போ தான் பால் நல்லா வரும். ஃபுல் கோதுமையில் நீங்கள் நார்மல் கோதுமை கொடுக்குறத விட சம்பா கோதுமை கொடுத்தா உடம்புக்கு ரொம்ப நல்லது குழந்தைங்களுக்கு. அதனால் முடிஞ்ச அளவு சம்பா கோதுமை இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து பால் எடுத்து அதே ராகி கூழ் மாதிரி இதுவும் கிண்டி கூழ் பதம் வந்ததும் ஆற வச்சு வெது வெதான்னு கொடுத்துருங்க. இது வந்து கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. ஏன்னா இது வந்து சீக்கிரம் அடி பிடிச்சிடும் கோதுமை. ராகி வந்து சீக்கிரம் அடி பிடிக்காது, பட் கோதுமை அடி பிடிச்சிடும். அதனால் கைவிடாமல் கிண்டிட்டு கூழ் பதம் வந்ததும் குழந்தைங்களுக்கு கொடுங்க. முடிஞ்ச அளவு புஷ் பண்ணி கொடுக்காதீங்க. அவங்க எவ்வளோ சாப்பிட்றாங்களோ அவ்வளோ சாப்பிட்டோன்னு கொடுத்துட்டு விட்டுடுங்க. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா அரிசி கஞ்சி. நீங்கள் வந்து சாதம் ஃப்ரெஷ்ஷாக வச்சு கொர கொரன்ட்டுன்னு நம்ம மேஷரோ இல்லை மத்தோ வச்சு கடைஞ்சி கொடுத்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கினீங்களான்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். வீட்டில் எந்த அரிசி யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அரிசியை ஒரு கடாயோ பேன்லேயோ நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வெறும் அரிசியும் பொடி பண்ணி வச்சுக்கலாம். நான் அது கூட பாசிப்பருப்பும் இன்றைக்கி ஆட் பண்ணியிருக்கேன். பாசிப்பருப்பும் அரிசியும் நல்லா வறுத்து எடுத்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணி வச்சிக்கினா ரொம்ப பவுட்ராக பண்ணக்கூடாது. ஒரு ரவை பதம் இருந்தால் போதும். ஏன்னா 7 மந்த்து ஸ்டார்ட் ஆனால் அவங்க கடித்து சாப்பிட பழகுவாங்க. அப்போ வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் தான் அவங்களுக்கு பழகுவாங்க. நைஸாக கூழ் மாதிரியே நம்ம கொடுத்துருந்தா அவங்க மெண்டு பழகவே மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி தூள் பண்ணி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கினீங்களான்னா அவங்க அழும்போது டக்குன்னு எடுத்து செஞ்சு கொடுக்க ஈஸியாக இருக்கும். வெளியில் போகும்போது கூட எடுத்துகிட்டு போய் ஒரு ரிலேஷன் வீட்டுக்கு போனால் கூட டக்குன்னு இது செஞ்சு கொடுத்துடலாம். புது இடத்துக்கு போனால் மோஸ்ட்லி குழந்தைங்க அழுவாங்க. அப்போ அழும்போது அவங்கக்கிட்ட குக்கரில் சாதம் வச்சோ இல்லை ஒரு பாத்திரத்தில் சாதம் வச்சோ மசிஞ்சு கொடுக்கறதுக்கு லேட் ஆகும். இந்த மாதிரி எடுத்துன்னு போனால் டக்குன்னு கூழ் காசி கொடுத்துடலாம். இது அதே மாதிரி தான் தண்ணி நல்லா கொதிக்க வச்சு எவ்வளோ குழந்தைங்க சாப்பிட்றாங்களோ அவ்வளோ பொடியை போட்டு நல்லா வேகிற அளவு விட்டுட்டு கலந்து கொடுத்துருங்க. வெது வெதுன்னு ஆற வச்சு. இதுலேயும் சால்ட் ஆட் பண்ணாதீங்க. ரொம்ப கொமட்டுற மாதிரி இருந்தால் சும்மா லைட்டாக ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணுங்கள் போதும். ரொம்ப ஆட் பண்ணாதீங்க. நம்ம சாப்பிட்றதுல ஒரு கால் பாகம் ஆட் பண்ணால் போதும். அதுக்கப்புறமா சக்கரவள்ளி கிழங்கு, கிழங்கு வகைகள் ரொம்ப ரொம்ப நல்லது குழந்தைங்களுக்கு. அதனால் ஃபஸ்ட்டு வந்து நான் சக்கரவள்ளி கிழங்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். அதை வந்து நீங்கள் இட்லி பாத்திரத்தில் வச்சியும் பாயில் பண்ணலாம். பட் நான் ஃபஸ்ட் டைம் கொடுக்குறதால எப்படி வருதோன்ட்டு நான் குக்கரில் வச்சுட்டேன். ஒரு 4-5 டைம் வாஷ் பண்ணிட்டு கட் பண்ணிவிட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா குழந்தைக்கு கொடுக்குறோம் இல்லைங்களா, அதனால் ஒரு 4 விசில் விட்டு எடுத்தால் நல்லா வெந்துடுச்சு. இந்த மாதிரி கையிலே மசிஞ்சும் கொடுக்கலாம். சில குழந்தைங்க அப்படியே கட்டியாக சாப்பிடாதுங்க இல்லையா, அதனால் வேக வச்சு தண்ணியை இதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு கூழ் பதம் வந்ததும் கொடுக்கலாம். இதில் வந்து ஆல்ரெடி சுகர் இருக்குது, அதனால் நீங்கள் சுகர் ஆட் பண்ணிடாதீங்க. சால்ட்டும் ஆட் பண்ணாதீங்க, அப்படியே சாப்பிட்டுக்குவாங்க வெது வெதுன்னு கொடுத்தா. அடுத்தபடியாக பார்த்தீங்களான்னா பீட்ரூட்டு. பீட்ரூட் தோல் சீவி நீங்கள் கட் பண்ணி குக்கரில் போட்டு வேக வச்சாலும் சரி, இல்லைன்னா இட்லி பாத்திரத்தில் போட்டு வேக வச்சாலும் சரி, இட்லி பாத்திரத்தில் மேலே இட்லி தட்டில் வச்சு வேக வைக்கலாம். நீங்கள் சிரவி இட்லி பாத்திரத்தில் வேக வச்சாலும் சீக்கிரமாக வேகும். குக்கரில் இப்படியும் வேக வைக்கலாம். பட் இப்படி வேக வைக்கும் போது நீங்கள் தண்ணி அளவாக ஊற்றணும். ஏன்னா வெந்த தண்ணி சத்து பூரா வீணாக போயிடக்கூடாது இல்லைங்களா. அதனால் அளவாக ஊற்றி ஒரு 3 விசில் விட்டு எடுத்து அந்த தண்ணியவே அப்படியே ஊற்றி நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சி கொடுத்தீங்களான்னா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. அவ்வளோதான் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.